அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குலையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கு அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநாய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய ஞானசரியை அல்லது மரணமிலா பெருவாழ்வு என்னும் தலைப்பில் பெருமான் அருளிய பாடல்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். பாடல் பத்தொன்பது. நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை, நம்புமினோ நமரங்கால் நற்றருணம் இதுவே. வானுரைத்த மணிமன்றில் நடம்புரி எம்பெருமான் வரவெதிர்கொண்டு அவனருளால் வரங்களெல்லாம் பெறவே. தேன் உரைக்கும் உளமினிக்க எழுகின்றேன் நீவிர் தெரிந்து அடைந்து என்னுடன் எழுமின் சித்தி பெறலாகும். ஏனுரைத்தேன் இரக்கத்தால் எடுத்துரைத்தேன் கண்டீர் யான் அடையும் சுகத்தினை நீர்தான் அடைதல் குறித்தே. அதாவது வள்ளற்பெருமான் சொல்லுகின்றார்கள், நான் இப்போது சொல்லுகின்ற வார்த்தைகள் எல்லாம் அருட்பெருஞ்சோதி என்னுள் என்னுள் சொல்லுகின்ற வார்த்தைகளெல்லாம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் என்னுள் இருந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உரைக்கின்ற வார்த்தைகள். இது நான் நான் சொல்லல, என்னுள்ளிருந்து அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உரைக்கிற வார்த்தைகள் அப்படின்ட்டு வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். நம்மவர்களே, இதை நீங்கள் உண்மை என்று நம்ப வேண்டும். இது ஒரு நல்ல தருணமாக இருக்கின்றது. என்ன என்றால், நம்முடைய தந்தையான அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வரப்போகிறது வரப்போகின்ற தருணமாக உள்ளது. நவமணிகளுக்கு எல்லாம் மேலான அரு அருட்ஜோதி மணிகள் பதிந்து ஒளி வீசுகின்ற மண்டிலத்தை மணிமண்டிலத்தை ஆனந்த நடம் புரிந்து ந நடம் புரிந்து கொண்டிருக்கும் நம்முடைய அருட்பெருஞ்சோதி பெருமான் வரப்போகின்றார்கள். அவர் வரும்போது நாமும் எதிர்கொண்டு சுத்த தயவான நெகிழ்ச்சியுடன் இருந்தால் வரங்களெல்லாம் நாம் பெற்றுக்கொள்ளலாம். வரு வருவதற்குரிய தருணம் இதுவாக, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வருவதற்குரிய தருணம் இதுவாக இருப்பதால் தேன் போன்று உங்களுக்கு இனிய மொழிகளை இனிக்கின்ற அந்த இனிப்பான மொழிகளை உரைக்கின்றேன்.
உள்ளம் இனிக்க அருட்பெருஞ்சோதி வள்ளற்பெருமான் எழுகின்றார். அதனால் நீங்கள் எல்லோரும் அதை தெரிந்து கொண்டு என்னை வந்து அடைந்து, அதாவது வள்ளற்பெருமானும் அருட்பெருஞ்சோதியும் ஒன்றாக இருக்கிற அந்த சிற்சபையில், புருவ மத்திய சிற்சபையில் வந்து அடைந்து என்னோடு சேர்ந்து நீங்களும் எழுந்து கொள்ளுங்கள் நம்மவர்களே. அப்போது நீங்களும் எல்லா சித்தி வல்லவங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். எனக்கு நாம் பெறும்போது நீங்களும் எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம் என்று உலக மக்களை பார்த்து பெருமான் கூறுகின்றார்கள். இதை ஏன் சொல்லுகின்றேன் என்றால், உங்கள் மேல் உள்ள ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை உரிமை காரணத்தால், உங்கள் மேல் உள்ள இரக்கத்தால், கருணையினால் எடுத்து உரைத்தேன். தெரிந்து கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள் நம்மவர்களே. ஏனென்றால் நான் அடைந்த நான் அடைந்த அடையும் அடைந்த சுகங்களும் அடையப்போகும் சுகங்களை எல்லாம் நீங்களும் எல்லோரும் என்னை போல் பூரணமாக அடைய வேண்டும் என்ற தயவினாலே நீங்கள் எல்லோரும் நான் பெற்றது எல்லா சி நான் பெற்ற, அதாவது வள்ளற்பெருமான் பெற்ற பெற்றுக்கொண்ட எல்லா சித்தி வல்லவங்களையும் நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசையினால் அதை குறித்துத்தான் நீங்களும் எல்லாம் பெற்று என்னைப்போல் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது குறித்துத்தான் சொல்லுகின்றேன். அதனால் நீங்கள் எல்லோரும் அன்பர்களே, ஒரு ஆன்மநாய் ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்களே, உலகத்தவர்களே, விரைந்து விரைந்து வாருங்கள் என்று வள்ளற்பெருமான் நம்மையெல்லாம் அறைகூவி அழைக்கின்றார்கள். நடுவில் சொல்லுவதை கேட்டு நித்திய ஆனந்தம் நாமும் அவர் வள்ளற்பெருமான் சொல்லுவதை கேட்டு நித்திய ஆனந்த பெருஞ்சுக வாழ்க்கை வாழ்க்கையை பெற்றுக்கொள்ளலாம். அன்பர்களே, வாருங்கள் வாருங்கள் என்று கூறி இதை இத்துடன் நான் நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம் என்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.